Very good morning to all. So நம்ம இதுனா Madras High Court recruitment. So High Court ரெக்ரூட்மெண்ட்டில் notification ரெண்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க ஹைகோர்ட் எக்ஸாமினேஷனுக்கு. இந்த ரெண்டு ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷனுக்கும் செப்பரேட்டாக எக்ஸாமினேஷன் அப்படின்றது வந்து தனித்தனியாக வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனுக்குமான போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த எக்ஸாமினேஷனுக்கான புக்ஸ் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. Part A Tamil, part B general studies, part three வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாடல் டெஸ்ட்டோட ஓஎம்ஆர் ஷீட்டோட வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. புக்ஸ் வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் மூலியமாக தான் புக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். சாஃப்ட் காப்பி அப்படின்றது வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து யூடியூப்பும் ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட்ஸ் வந்து யூடியூப்பில் கொடுக்குற அப்டேட்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் அடுத்த கட்ட அப்டேட் வந்து எக்ஸாமினேஷன் எப்போ வரும்ன்றது தேர்வுகள் மத்தியில் இருக்கிற பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி ஜூலை இறுதி வாரத்தில் தேர்வுகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலில் இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு ப்ரீவியஸ் செட் ஆஃப் கொஷின் பேப்பரில் கார்டனர் தனி செப்பரேட் நோட்டிஃபிகேஷனாக விட்டுருந்தாங்க. அதனால கார்டனருக்கு மட்டும் தனி எக்ஸாமினேஷன் அப்போ வந்து நடந்தது. ஸோ இந்த முறை கம்பைன்ட் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டோடையே கார்டனர் வந்துச்சு அப்படின்னா அதுலேயே இந்த கொஷின்ஸ் அப்படின்றது ரிப்பீட்டட் ஆகும். அதனால் இந்த ஒரு கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணி எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமாக டீல் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷினுக்கு போயிடலாம். தென்னை மரப்பயிர் சாதாரண நடவு முறையில் எத்தனை இடைவெளியில் சாகுபடி செய்யப்பட வேண்டும்? அதாவது இருபத்தஞ்சு அடி இடைவெளியில் வந்து சாகுபடி செய்யப்பட வேண்டும். பயிர் சாகுபடிக்கு ஏற்ற மண் வந்து வண்டல் மண். பயிர் சாகுபடிக்கு ஏற்ற மண் வண்டல் மண். ஒரு ஏக்கர் பரப்பளவு என்பது நூறு சென்ட்டுகளை உள்ளடக்கியது. ஒரு ஏக்கர் பரப்பளவு என்பது நூறு சென்ட்களை உள்ளடக்கியது. நிழலில் வளரக்கூடிய அழகிய புல்வகை. நிழலில் வளரக்கூடிய அழகிய புல்வகைன்றது எருமை புல். கரையானை கட்டுப்படுத்த கீழ்கண்டவற்றுள் எதை பயன்படுத்த வேண்டும்? கரையானை கட்டுப்படுத்த கீழ்கண்டவற்றுள் எதை பயன்படுத்த வேண்டும்? குளோர் பைரிபாஸ். குளோர் பைரிபாஸ்ன்ற ஒரு இதை தான் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கரையானை கட்டுப்படுத்துறதுக்கு. அடுத்த கொஷின் மேட்ச் the following இருக்குது. இதில் வந்து அதனுடைய பயிர் வகைகள் அதனுடைய தன்மை வந்து கொடுத்துருக்காங்க. காய்கறி பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? காய்கறி பயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ். பழப்பயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதுளை. வாசனை பயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். அழகு தாவரம் என்னென்னா காகிதப்பூ. ஸோ இது ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதனுடைய பயிர் வகைகள், பயிர்களில் என்னென்னு கொடுத்துட்டு அதனுடைய பொருட்கள், மூலப்பொருட்கள் என்னன்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்னொரு மேட்ச் the following இருக்குது. இதில் வந்து ஒரு திங்ஸ் கொடுத்துட்டு அதனுடைய ஆர்ஜின் என்னன்றது மாதிரி கேட்டிருக்காங்க. புதினா புதினா வந்து என்ன என்ன வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா அப்படின்றது வந்து இலை வகையை சார்ந்தது. லவங்கம் அப்படின்றது மரப்பட்டை வகையை சார்ந்தது. சீரகம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா விதை வகைகளை சார்ந்தது. கிராம்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா பூ மொட்டுக்கள் வகையை சார்ந்தது. ரப்பர் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பால் வகையை சார்ந்தது. ஸோ இந்த அஞ்சு மேட்ச் the ஃபாலோயிங்க்கும் சரியான விடை ஆப்ஷன் பி. அடுத்த கொஷின், பசுந்தாள் உரம் இடுவதன் மூலம் மண்ணின் டேஷ் சத்து அதிகமாகிறது. பசுந்தாள் உரம் இடுவதன் மூலம் மண்ணின் தழைச்சத்துக்கள் வந்து அதிகமாகிறது. சாக்லேட் இனிப்பு வகைகள் டேஷ் மரத்தின் விதையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. சாக்லேட் இனிப்பு வகைகள் கொக்கோ மரத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஏழைகளின் ஆப்பிள் என டேஷ் அழைக்கப்படுகிறது. கொய்யாக்கா தான் ஏழைகளுடைய ஆப்பிள் பழம் என்று அழைக்கப்படுகிறது. வேப்ப மரத்தின் டேஷ் பகுதி இயற்கையான பூச்சிக்கொல்லிக்கு பயன்படுத்தப்படுகிறது. விதை. வேப்ப மரத்தின் விதை பகுதி வந்து இயற்கையான பூச்சிக்கொல்லிக்கு பயன்படுத்தப்படுகிறது. அனைத்து பூச்சிக்கொல்லி லேபிலஸ் மனித உயிருக்கு ஆபத்தானவை என எச்சரிக்கை குறியீடு இருக்கும். அதில் எந்த சைகை அதிக விஷத்தன்மையுடைய பூச்சிக்கொல்லி என்பதை காட்டும் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி அபாயம். தாளை மறுசுழற்சி செய்வதால் நாம் எதை சேமிக்கலாம்? தாளை மறுசுழற்சி செய்வதால் நாம் எதை சேமிக்கலாம்னா மரங்களை சேமிக்கலாம். மக்கக்கூடிய குப்பையை போடும் தொட்டியின் நிறம். மக்கக்கூடிய குப்பையை போடும் தொட்டியின் நிறம் வந்து பச்சை. ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஆசிரியர் தினம் செப்டம்பர் அஞ்சு. ஸோ இந்த கொஷினை நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஷினை வந்து பார்த்துருக்கோம். நம்ம ஹைகோர்ட்டுக்கே செப்பரேட்டாக வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். பஞ்சகவ்யம் தயாரிக்கப்படும் முக்கிய பொருட்கள் எதிலிருந்து கிடைக்கப்படுகிறது? நாட்டு பசுலேருந்து அந்த பஞ்சமூல பொருட்கள் வந்து முக்கிய பொருளாக கிடைக்கப்பெறுகிறது. பஞ்சகவ்யம் தவாரி தயாரிக்க எத்தனை நாட்கள் தேவைப்படும்? முப்பது நாட்கள். கீழ்கண்ட செடிகளில் வீட்டினுள் வளர்க்க உகந்த அழகு செடி? டைஃபன் போக்கியான்றது வீட்டில் வளர்க்கக்கூடிய அழகுக்கான வளர்க்கக்கூடிய செடி. மாப்பயிரில் பூ பூக்க தொடங்கும் காலம் மார்கழி முதல் தை. மாப்பயிரில் வந்து பூ பூக்க தொடங்கும் காலம் வந்து மார்கழியிலிருந்து தை. மா சாகுபடி சாதாரண நடவு முறையை பின்பற்றும் பயிரிடைவெளி வந்து முப்பது அடி. சிவப்பு கூன்வண்டுகள் தாக்கப்படும் பயிர் வந்து தென்னை. சிவப்பு கூன்வண்டுகளால் தாக்கப்படும் பயிர் வகை வந்து தென்னை. சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் மூன்று மடங்கு நீர் சேமிக்கப்படுகிறது. தமிழகத்தின் மாநில மலர். தமிழகத்தினுடைய மாநில மலர் செங்காந்தல் மலர். ஸோ செங்காந்தல் மலர் தான் தமிழகத்தினுடைய மாநில மலர். ஸோ மரம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுடைய மாநில மரம் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. வருடம் முழுவதும் பழம் காய்க்கும் மரம் சப்போட்டா. வருஷம் முழுவதும் வந்து பழம் காய்க்கும் மரம் வந்து சப்போட்டா. பின் வருவனவற்றுள் வாசனை பயிர் எது? மிளகுன்றது வாசனை பயிர்.
அடுத்தது ஒரு மே மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த ஊரில் வந்து என்னென்ன பூக்கள், அதாவது என்னென்ன பழக்க பழங்கள் வந்து ஃபேமஸ் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஃபேமஸான ஒரு இது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மதுரைன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை, சேலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம், பண்ருட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி வந்து பலாப்பழம்னு நினைக்கிறேன். ஸோ பண்ருட்டி வந்து ஆப்ஷன் சி வந்து பலா. தஞ்சாவூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல். தேனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனிக்கு வந்து திராட்சை. ஸோ ஆப்ஷன் இதில் வந்து ஆப்ஷன் பி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து அஞ்சு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. மதுரைக்கு மல்லி, சேலத்துக்கு வந்து மாம்பழம், பண்ருட்டிக்கு வந்து பண்ருட்டிக்கு வந்து பலா, தஞ்சாவூருக்கு வந்து நெல், தேனிக்கு வந்து திராட்சை. ஒரு ஹெக்டேர் டேஸ் ஏக்கர். ஒரு ஹெக்டேருங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர். ஒரு ஹெக்டேருன்றது ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர். இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை. ஸோ இந்த கொஷினை நம்ம வந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்தியாவின் மிக நீளமான நதி வந்து கங்கை நதி. தமிழ்நாட்டின் மாநில மரம். ஸோ நம்ம கேட்ட ஒரு கொஷின் இதிலே ஆன்சர் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய மாநில மரம் என்ன பார்த்தீங்கன்னா பனைமரம். ஸோ இதிலே ஆன்சர் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாலும் ஓகே தான். ஸோ தமிழ்நாட்டினுடைய மாநில மரம்ன்றது பனைமரம். எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதல் முதலிடம் வகிக்கிறது? எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறதுனா தமிழ்நாடு தான். காளான்களில் கிண்ட கீழ்கண்டவற்றில் எது இல்லை? குளோரோஃபில் வந்து காளான்களில் கிடையாது. வெண்டை பயிரின் வயது நான்கு மாதங்கள். பழம் காய்க்கும் மரங்களுக்கு எப்பொழுது கவாத்து செய்யப்படும்? பழங்கள் அறுவடை முடிந்த பின்னர். எந்த பயிர்கள் வளர அதிக நீர் தேவை? நெல் மற்றும் கோதுமை. எந்த மலரிலிருந்து குல்கான் தயாரிக்கப்படுகிறது? ரோஜா. ஸோ முப்பத்தஞ்சு கேள்விகளுக்கான விடைகளை வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அடுத்த பேலன்ஸ் இருக்கிற கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ டெஸ்கிரிப்ஷனில் அந்த மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாகவே என்ன சார் வந்து தோட்டம், பயிர் இப்படி இது சம்மந்தமான கேள்விகளாகவே இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்க வேணாம். கண்டிப்பாக இந்த மாதிரியான கேள்விகள் அந்த கார்டனருக்குள்ள வந்து கேட்பாங்க. அதனால் அந்த கார்டனர் போஸ்ட் சூஸ் பண்ணவங்க செப்பரேட்டாக வந்து கேட்குறதுக்கு பதிலாக எல்லாருக்குமே காமனான கொஷின்ஸாக ஒரு நான்கு ஐந்து கேள்விகள் வந்து கேட்டுருவாங்க. அதனால் இந்த இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிவிட்டு படிங்க. தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பேலன்ஸ் இருக்கிற கொஷினை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.